ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பிரதமம் சைலபுத்ரி ச திவிதியம் பிரம்மச்சாரிணீம் திருதியம் சந்திரகண்டா ச கூஸ்மாண்டா சதுர்த்தமம் பஞ்சமம் ஸ்கந்தமாத்ரீணி சஷ்டமம் காத்யாயனீம் சப்தமம் காலராத்ரி ச அஷ்டமம் கௌரிணீம் நவமம் சித்திதாத்ரி ச நவதுர்கா பிரதீடதம். இன்றைய தினம் நாம் காண இருப்பது நவதுர்கைகளில் எட்டாவதாக வரும் கௌரி கௌரி தேவியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரியின் எட்டாம் நாளும் துர்காஷ்டமி நாளில் துர்க்கையை மகா கௌரி என வழிபடுகின்றனர். மகா என்றால் பெரிய என்ற பொருள், கௌரி என்றால் தூய்மையான என பொருள். இவள் மிகுந்த வெண்மையாக இருப்பதால் மகா கௌரி எனப்படுகிறாள். முன்னொரு காலத்தில் பார்வதி சிவனை நோக்கி தவம் செய்த போது அவள் உடல் மண் சூழ்ந்து கருமையானது. அவளின் தவத்தால் மகிழ்ந்த ஈசன் அவளை மணம் செய்து கொள்வதாக உறுதி அளித்தார். அதற்கு முன் தேவியை அவர் கங்கை நீரால் நீராட்டினார். அதனால் தேவியின் உடல் பால் போல வெண்மையானது. இவளே மகா கௌரி. இவள் நான்கு கரம் கொண்டவள். ஒரு கரம் சூலத்தையும் மறுகரம் மணியையும் தாங்கி நிற்கும். மற்ற இரு கரங்கள் பக்தருக்கு அபயம் தரும் வகையில் உள்ளன. இவளின் வாகனம் வெண்மையான காளையாகும். இவளின் அருள் கிட்டினால் நம் வாழ்வு வசந்தமாகும். இவள் பக்தர்களின் பிரார்த்தனைகளை விரைவில் நிறைவேற்றுவாள் என நம்புகின்றனர். இவர் இவள் உடல் சக்கரங்களில் சுவாதிஷ்டானமாய் இருப்பவள். யோகிகள் இவளின் ஆசி கொண்டு இந்த சக்கரத்தை அடைவர். துர்க்கையின் வாகனம், ஆபரணம் என அனைத்தும் வெண்மையாக இருக்கும். இவளின் தியான மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். மகா கௌரி தியான மந்திரம். ஸ்வேத விருஷப மாருத ஸ்வேதாம்பரதாரா சூச்சின் மகா கௌரி சுபம் தத்யான் மகாதேவ பிரமோததா. இப்போது இந்த மந்திரத்தின் பொருளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். வெண்மையான காளையின் மீது ஏறி வருபவளும் தூய்மையான வெண்ணிற ஆடை அணிந்தவளும் தூய்மையானவளும் மகாதேவரின் நாயகியாம் அன்னை மகா கௌரி எனக்கு அனைத்து நலன்களையும் வளங்களையும் தர பிரார்த்தனை செய்கிறேன் என்பதாக பொருள்.
மகா கௌரியின் தியான ஸ்லோகத்தை பாராயணம் செய்தால் அன்னை நமக்கு அனைத்து நலன்களையும் வளங்களையும் கொடுப்பாள். நவராத்திரியின் எட்டாம் நாளில் மகா கௌரி தியான ஸ்லோகத்தை பாராயணம் செய்து அன்னை துர்க்கையின் அருளை பெறுவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.